ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் வந்து என்ன டிப்ஸ்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடையை எப்படி நம்ம ஈஸியாக குறைக்கலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். நம்ம சேனலில் வந்து எல்லாமே சிம்பிளான டிப்ஸ் தாங்க. பட் எல்லாம் பக்கா டிப்ஸு, பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. இப்போ தான் நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட்டை கொடுங்க. கூடயே ஒரு பெல் பட்டன் வரும், அதுவும் சேர்த்து சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு ஃபோனில் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி, முடிஞ்சு. இப்போ உடல் எடையை குறைக்க என்ன டிப்ஸ்னு சொல்லி பார்க்கலாம். நான் சொல்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணின்னு போய்ங்க, கட்டாயம் வந்து உடல் எடை வந்து சீக்கிரமாக குறையிறத கண்கூடாக காணலாம். அப்படி என்னதான்டா சொல்கிற, சொல்லித்தொலடா சீக்கிரமாக அப்படின்னு யாரும் நினச்சிருப்பீங்க. அப்படி என்ன சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நைட் டைமிங்கில் வந்து எந்த வகையான, அதாவது அரிசி சாப்பாடாக இருக்கட்டும், சப்பாத்தியாக இருக்கட்டும், தோசையாக இருக்கட்டும், எதுவுமே சாப்பிடாதீங்க. வேறு என்னத்தை தான் சாப்பிடுன்னு கேட்டிங்கன்னா, நாலே நாலு வாழைப்பழம், வெறும் நாலே நாலு வாழைப்பழம். இந்த 4 வாழைப்பழம் எந்த பழமாக, அதாவது நாட்டு பழமாக இருந்தால் இன்னும் ரொம்ப பெட்ரு தான். வெறும் 4 பழம் வாழைப்பழம் மட்டும்தான் நீங்கள் நைட்டு சாப்பிடணும். அதுக்கப்புறம் இன்னொன்று, சும்மா இந்த அளவு காய்கறி, அதாவது என்னென்ன காய்கறின்னு சொல்கிறேன். முடிஞ்சால் நீங்கள் வந்து நான் சொல்லப்போகிற காய்கறியை சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்கிறது ஏதோ ஒரு காய்கறியை கொஞ்சமாக சும்மா சாப்பிட்லாம். சும்மா சாப்பிடலாம், அதை எப்படின்னு சொல்கிறேன். முட்டைக்கோசு, அப்படி முட்டைக்கோசு கிடைக்கலைன்னா கேரட் எடுத்துக்கோங்க, பீட்ரூட் எடுத்துக்கோங்க, ப்ரோக்கலி, அதாவது முட்டைக்கோசு கூட வேணாம், கேரட், பீட்ரூட், ப்ரோக்கலி கிடைச்சா ஓகே, அப்படி இல்லைன்னா காலிஃப்ளவர், இந்த 3 தாங்க. அதுக்கப்புறம் பீன்ஸ் கிடைச்சாலும் ஓகே தான். இந்த 4 தான், கேரட், பீட்ரூட், காலிஃப்ளவர், அதுக்கப்புறம் பீன்ஸு. இந்த நாலுமே சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்க விட்டுட்டு அதில் தண்ணியில் வந்து இந்த அறுத்து வச்ச காய்கறியை போட்டுட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறம், அதாவது ரொம்ப வேகக்கூடாது, சும்மா மீடியமாக வேக வச்சுருங்க. வேக வச்சுட்டு அதை வந்து வடிகட்டிட்டு அந்த காயை சாப்பிடுங்க. நறுச்சு நறுச்சுன்னு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. அந்த 4 வாழைப்பழம் சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இந்த காய்கறியை சாப்பிட்ருங்க. இதுதான் உங்களுக்கு நைட்டு உணவு. இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். அப்படியே நீங்கள் வந்து இதை வந்து என்னால் காலையிலையும் என்னால் சாப்பிட முடியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதே 4 வாழைப்பழம் தான், அதே நான் சொன்ன இந்த காய்கறியை மட்டும் நீங்கள் காலையிலையும் நைட்டும் கரெக்டாக சாப்பிட்டு வாங்க. மதிய டைமிங்கில் வந்து அசைவம் எடுத்துக்கிறாதீங்க, சைவம் சாப்பாடு, கீரை ஏதோ ஒன்று நீங்கள் எப்பயும் நார்மலாக எவ்வளோ சாப்பிடலாம் அந்த மாதிரி நீங்கள் வந்து மதியம் எது வேணாலும் சாப்பிட்டுக்கோங்க, பிரச்சனை இல்லை. நைட்டும் காலையிலையும் மட்டும் இதை மட்டும் கரெக்டாக கண்டினியூ பண்ணுங்கள், கட்டாயம் ரிசல்ட் கிடைக்கும். உடல் எடை சரசர சரசரவென இறங்கிரும். பயன்படுத்துங்க, பலன் பெறுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோ மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி.